வணக்கம். இன்னைக்கு இட்லி மாவு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு வாழைக்காவை நான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காவை இந்த அளவுக்கு திக்னஸாகவே கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பஜ்ஜி போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம்.